எதிர்க்கட்சியில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு மாறியதும் மோடி சோப்பால் குளிப்பாட்டினால் அவர்கள் புனிதராகி விடுவார்கள். சிங்கம்புணரியில் தேர்தல் பரப்புரையின் போது முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் பேச்சு. சிவகங்கை மக்களவை தொகுதி காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் கார்த்திக் சிதம்பரத்தை ஆதரித்து அவரது தந்தையும் முன்னாள் மத்திய அமைச்சருமான சிதம்பரம் சிங்கம்புணரியில் பரப்புரை ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர் கூறியதாவது: பொதுவாக தேர்தலின் போது பல கட்சிகள் இணைந்து கூட்டணி வைக்கும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோடு அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணி வைத்துள்ளனர் என்றார். எதிர்க்கட்சித் தலைவர்கள் அனைவரும் அயோக்கியர்கள், ஆளும் கட்சித் தலைவர்கள் அனைவரும் யோக்கியர்களா என கேள்வி எழுப்பினார். பாரதிய ஜனதா கட்சிக்கு முன்னூற்றி எண்பத்தி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஆயிரத்து நானூற்று அறுபத்தி ஓரு சட்டமன்ற உறுப்பினர்கள், நூற்று அறுபத்தி ஏழு சட்ட மேலவை உறுப்பினர்கள் என இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இருக்கின்றார்கள். இந்த இரண்டாயிரம் பேர் மீதும் வழக்கு கிடையாது. அதனால் இவர்கள் அனைவரும் புனிதர்களா? எதிர்க்கட்சியில் குற்றம் சாட்டப்பட்டவன் பாரதிய ஜனதா கட்சிக்கு மாறிவிட்டால் மிகப்பெரிய வாஷிங் மெஷினில் அவரை போட்டு எந்த கடையிலும் கிடைக்காத மோடி சோப்பால் குளிப்பாட்டினால் அவர் புனிதராகி விடுவார் என்றார். மேலும் மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் அம்பேத்கர் எழுதிய இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை திருத்துவார். அதோடு ஒரே நாடு ஒரே மதம் என வந்துவிட்டால் தென்னாட்டில், குறிப்பாக Tamilnadu டில் இருக்கும் சிறு தெய்வ வழிபாடு கலாச்சாரத்தை அழித்து மோடி வர்ணாசிரம இந்து மதத்தை தான் திணிப்பார் என சிங்கம்புணரி பகுதி மக்களை எச்சரிப்பதாகவும், எனவே ஒரு நாடு, ஒரு தேர்தல், ஒரு மொழி, ஒரு பண்பாடு, ஒரு கலாச்சாரம் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் பேசினார்.
பாரதிய ஜனதா கட்சியில குற்றம் சாட்டப்பட்டவர்கள் யாருமே கிடையாது, எல்லாரும் புனிதர்கள். இதுல வேடிக்கை என்னன்னா, எதிர்கட்சியில குற்றம் சாட்டப்பட்டவன் ஆளுங்கட்சி பாரதிய ஜனதா கட்சிக்கு மாறிவிட்டால் மிகப்பெரிய வாஷிங் மிஷின்ல அவரை போட்டு, இந்த சோப்பு எந்த கடையிலையும் கிடைக்காது, அந்த பே சோப்புக்கு பேரு மோடி சோப்பு, அந்த மோடி சோப்பை போட்டு அவரை குளிப்பாட்டி அவரை புனிதராயிடுறார். இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை பட்டியல் வெளியிட்டிருக்கிறது. இருபத்தைந்து தலைவர்கள் கட்சி மாறியவர்கள், இருபத்தைந்து தலைவர்கள் மீதும் வழக்குகள் போடப்பட்டன. அந்த வழக்குகள் எல்லாம் இந்த கட்சி மாறிய பிறகு மூடி மறைக்கப்பட்டன. இதுதான் இந்தியாவா? இதற்குத்தான் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சாசனத்தை படித்து தந்தாரா? உங்களை நான் எச்சரிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். சிங்கம்புணரி நண்பர்களை எல்லாம் எச்சரிப்பதற்கு எனக்கு வயது இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். நான் எச்சரிக்கிறேன், மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை திருத்துவார்.